அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, ஸலவாத்து இல்லாமல் எந்த அமலுமே நிறைவு பெறுவது கிடையாது. எந்த அமலுமே கபூலியத்தை ஏற்படுத்துறது இல்லை. துஆவுல ஸலவாத்து இல்லைன்னு சொன்னா அது வானத்திலேயே நின்னுகிட்டு இருக்கும். தொழுகை இருக்கிறது, அந்த தொழுகையின் இறுதியிலும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஸலவாத்தை ஓதச் சொல்லி நமக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறாங்க. சபை இருக்குது, அந்த சபையிலையும் ஸலவாத்தோடு அந்த சபை நிறைவடைந்தால் அல்லாஹ்வின் கபூலியத்திற்குரியதாகிறது. எனவே ஸலவாத்து ரொம்ப முக்கியம். சிறியதும் பெரியதுமான நிறைய ஸலவாத்துக்கள் இருக்கிறது. அதில் ஸலவாத்துக்களின் தாய் என்று அழைக்கப்படுவதுதான் தரூதே இப்ராஹிம். நாம் தொழுகையில் ஓதக்கூடிய ஒரு அற்புத ஸலவாத்து. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுகையிலையும் தொழுகைக்கு வெளியிலையும் இதை ஓதி வருவதற்கு நமக்கு வழிகாட்டி இருக்கிறாங்க. நன்மைகளை பெற்றுத்தரக்கூடிய இந்த ஸலவாத்து இது சிறப்புக்குரியதுங்கிறதுனாலதான் தொழுகையிலேயே அனுமதிக்கப்பட்டு இருக்கிறது. அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா ஸல்லைத அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதும் மஜீத். அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மதின் கமா பாரக்த அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதும் மஜீத். யா அல்லாஹ், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களின் மீதும் அவர்களின் குடும்பத்தார் கிளையார்களின் மீதும் நீ அருள் செய்யி, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்தின் குடும்பத்தார் அவர்களின் கிளையார்களின் மீது அருள் செய்ததைப் போல, இன்னக ஹமீதும் மஜீத், நிச்சயமாக நீ புகழுக்குரியவன், மேன்மைக்கு உரியவன். அதே போல இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்திற்கும் அவர்களுடைய குடும்பத்தாருக்கும் பரக்கத் செய்தது போல முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுக்கும் அவர்களின் குடும்பத்தாருக்கும் நீ பரக்கத் செய்யி அப்படிங்கிற அற்புதமான ஸலவாத்து. இது ஸலவாத்துக்களின் தாய் என்று வர்ணிக்கப்படுகிறது. உம்மு ஸலவாத்து. ஓதுவோம், நன்மைகளை அள்ளுவோம். அல்லாஹ் கபூல் செய்யட்டும்.